ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு வெங்காய வடகம் பண்ண போகிறாங்க. சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் எல்லோரும் கூழ் வடகம், வெங்காய வடகம், கத்திரிக்காய் வடகம், கொத்தவரைக்காய் வடகம் எல்லாம் போடுவாங்க. இந்த மாதிரி சீசனில் தான் போடுவாங்க. இப்போ நான் இன்றைக்கி வெங்காய வடகம் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாட்டு, ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 கிலோ வெங்காயம் வாங்கியிருக்கேன். இதை நம்ம தோல் உரித்து கழுவி எடுத்துக்கணுங்க. கழுவிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. வெங்காயம் வந்து 3 கிலோ வாங்கியிருக்கேங்க. நல்லா பரு வெங்காயத்தை தான் வாங்கியிருக்கேன். இதான் உரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொடி காயாக இருந்ததுன்னா உங்களுக்கு உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் காரம் இருக்கும். பொடி வெங்காயத்தில் வந்து நல்லா காரம் இருக்கும். தோலை வந்து லைட்டாக உரித்தா போதுங்க, ரொம்ப உரிக்கணும்னு வேண்டாம். மூட்டு பக்கத்துலேயும் வால் பக்கத்துலேயும் கட் பண்ணிவிட்டு லைட்டாக உரிச்சு எடுங்க. அப்போ வந்து அந்த வெங்காய வடகம் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. வெங்காயத்தில் வந்து மேலே இருக்க தோலில் தான் நல்ல காரமும் இருக்கும். நம்ம மேலே இருக்கிறதெல்லாம் உரித்து போட்டு உள்ள இருக்கிறத சாப்பிட்றோம். இந்த மாதிரி லைட்டாக உரித்தா போதும். சாப்பாடுக்கு நீங்கள் வெங்காயம் உரித்தாலும் சரி லைட்டாக உரிச்சிக்கோங்க. உரித்து பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் சாப்பாட்டில் எடுங்கங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி தாளிசத்துக்கும் நம்ம குழம்பு தாளிக்கும் போது சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வடகம் இல்லாதவங்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க. நாங்கள் எங்கள் ஊர் சைட்லலாம் சின்ன வெங்காயம் போட்டு தான் தாளிப்போங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு வந்து. மணமே ஒரு மணம் மணக்கும் குழம்பு சின்ன வெங்காயம் போட்டு தாளிசம் பண்ணாக்க. இப்போ யாருமே சின்ன வெங்காயம் எடுக்கிறதே கிடையாது. பெரிய வெங்காயத்தை சட சடன்னு கட் பண்ணி அப்படியே போட்டிருக்கோம். நம்ம பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உரித்து காட்டுறது இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக ஓடுங்க வீடியோ. அதனால் உரிச்சிட்டு காட்டுறேன். உரிச்சாச்சுங்க. இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். வெங்காயத்தை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு அரைக்கணுனாலும் அரைச்சிக்கலாம், இல்லாட்டா அந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைக்கணுனாலும் அரைச்சிக்கலாங்க. லேசாக சதைச்சி எடுக்கணும், ரொம்ப அரைக்கக்கூடாது. 1-2 மட்டும் சதைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 1-2 சதைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது. 1-2 முழு வெங்காயம் கிடந்துன்னா அதை எடுத்து நம்ம தனியாட்டு கிரைண்ட் பண்ணிடலாங்க. இது ஒரு பெரிய கடாயில் மாற்றிடலாம். பெரிய கடாயில் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு வந்து விரவுறதுக்கு நல்லாயிருக்குங்க மிக்ஸ் பண்ணதுக்கு. அதனால் பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க.
இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். அரைச்சி எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாங்க. எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துக்கணுங்க. கிரைண்டரில் போட்டு அரைச்ச மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். 1 2 பெருசாக கிடக்கும், அதை நம்ம தனியாக எடுத்துடணும். அப்படியே போட்டோம்னா நமக்கு உருண்டை பிடிக்கும்போது உருந்துருங்க. அதனால் தனியாக எடுத்துருங்க. இந்த கிடக்கு பாருங்கள், சின்ன சின்னதாட்டு இப்படி இருக்கிறத நம்ம தனியாக எடுத்துடணுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட தேவையான பொருள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளுங்க, மஞ்சள் தூள் ஒரு 50 கிராம் போட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு 100 கிராம், ஜீரகம் ஒரு 100 கிராம், சோம்பு ஒரு 100 கிராம், கடுகு ஒரு 100 கிராம், வெந்தயம் ஒரு 50 கிராமுங்க. வெந்தயம் மட்டும் குறைச்சிக்கோங்க. அப்புறமா பெருங்காயத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுருங்க. பூண்டு ஒரு 100 கிராம மூட்டு பக்கத்தில் லேசாக கட் பண்ணிவிட்டு அப்படியே தோலோடு போடுங்கங்க. லேசாக நச்சு போடணும். நச்சு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை தழை தாராளமாக எவ்வளோ போடனாலும் போட்டுக்கிடலாங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தை தகுந்தபடி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இது கூட நீங்கள் மிளகு போடணும்னு போட்டுக்கிடலாம். நான் மிளகு போடலை. மிளகு போட்டோம்னா சில நேரம் தாளிசத்தில் போடும்போது டப்புன்னு தெரிச்சிருங்க. தட்டி போடணுன்னா 1 2 தட்டி போட்டுக்கோங்க. அதுவும் நல்ல மணமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடணும். எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குங்க, ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த வேலையிலலாம் கஷ்டம் இருக்கோ அந்த வேலையிலலாம் அதெல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கூழ் வடகமும் போட்டிருக்கேன், வீடியோ பாருங்கள். நல்ல வெயில் அடிக்குங்க. 10 15 நாள் 20 நாள் நம்ம காய வைக்கணும். காய வச்சா தான் காயும். நல்லா காய்ஞ்சால் தான் ரொம்ப நாளைக்கு இருக்கவும் செய்யுங்க. நல்லா கெட்டு போகும். அதனால் நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நைட்டில் தான் நம்ம விரவணுங்க. நைட்டில் தான் மிக்ஸ் பண்ணணும். நைட்டில் மிக்ஸ் பண்ணி நைட்டில் அப்படி இந்த மாதிரி பொத்தி அமுக்கி ஊற வச்சிடணுங்க. நம்மளுக்கு வெந்தயம், கடுகு, உளுந்து எல்லாமே நல்லா ஊறணும். இந்த வெங்காயத்தில் இருக்க ஈரத்தை புறம் எடுத்துருங்க.
இந்த மாதிரி பொத்தி அமுக்கி மூடி வச்சுக்கோங்க. இல்லை துணியை போட்டு கட்டி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து வெயிலில் வந்து நம்ம உணர போடணுங்க. மறுநாள் காலையில் எடுத்து வெயிலில் இந்த மாதிரி உணர போடணும். துணியிலலாம் போடக்கூடாது. துணியில் போட்டோன்னா அந்த வெங்காயத்தில் உள்ள சாறு பூரா துணி எடுத்துரும். பிளேட்டில் வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் இருந்ததுன்னா பிளாஸ்டிக் பேப்பரில் போட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி காயணுங்க. காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். ஈரத்தோடு உருண்டை பிடிக்கக்கூடாது. ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்துட்டேன். இவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். முதல்ல எப்படி சத சதன்னு இருந்துச்சு, இப்போ எப்படி உறுதியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உதிரியாக இருக்கணுங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒன்றாட்டு ஒரு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து விளக்கெண்ணெய் விட்டு நம்ம விரவணுங்க. விளக்கெண்ணெய் விட்டு விரவுனீங்கன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும், கெட்டு போகாதுங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். விளக்கெண்ணெய் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். இது பூராத்தையும் ஊற்ற மாட்டேன், கொஞ்சம் மிச்சம் வச்சுருப்பேன். லாஸ்ட்டில் வந்து நம்ம ரெண்டாவது நாள் நம்ம காய வைக்கும்போது எல்லாம் வெடிச்சிருங்க. அப்போ ரெண்டாவது நம்ம உருட்டி வைக்கிறதுக்காண்டி கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கிடணும். வச்சுட்டு அதில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி லேசாக கையில் எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிக்கணுங்க. பிடிச்சிங்கன்னா நல்லா சிக்கன் பிடிச்சிக்கிடும். அப்புறமா நம்ம காய வைக்கணுங்க. நல்லா உடஞ்சிரும். வெடிப்பு வெடிப்பாக வந்து உடைய ஆரம்பிச்சிரும். இந்த எண்ணெயை விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விரவி எடுத்துக்கிடலாம். நீங்கள் குட்டி குட்டியாட்டு உருண்டை பிடிச்சி வைக்கணுன்னாலும் வச்சுக்கோங்க. அதனாலலாம் சின்னதாட்டு தான் உருண்டை பிடிப்பாங்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாட்டு உருண்டை பிடிச்சி வைப்பாங்க. ஒரு வடகத்தை எடுத்து ஒரு நாள் தாளிக்கிறதுக்கு போடுவாங்க. அந்த மாதிரி தான் போடுவாங்க. இப்போ பெருசு பெருசாக போட்டு நம்ம உடச்சி வச்சுருந்தோம். குட்டி குட்டியாட்டு வைக்கிறதுனாலும் குட்டி குட்டியாக வச்சுக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். சீக்கிரம் காஞ்சிரும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெய் காணலைன்னா கூட கொஞ்சம் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி விடணுங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது உருண்டை பிடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி சிக்கன் பிடிக்கும்போது நம்மளுக்கு உருண்டை வந்து நல்லா கரெக்டாக கிடைக்கணுங்க. நல்லா இருத்தி பிடிங்க.
இந்த மாதிரி பிடிக்கணுங்க. அப்போ தான் உருந்து போகாது உங்களுக்கு. இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடலாம். அதே பிளேட்டில் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. மேலே மொட்டை மாடியில் கொண்டு நம்ம காய வைக்கணுங்க. நல்ல வெயில் அடிக்க பாருங்கள் மொட்டை மாடியில். இதாங்க எங்கள் வீட்டு மொட்டை மாடி. காக்கா வந்து பறக்கிட்டு போயிடும். காக்காவுக்கு காவல் இருந்து முடியாதுங்க. காக்கா புறா இதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லாமல் பறக்கிட்டு போயிடும். இப்போ ஒரு நாள் காய போட்டு எடுத்தாச்சு. லேசாக உடஞ்சி உடஞ்சி இருக்கு பாருங்க, கீரல் உளுந்து. இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா லைட்டாக கையில் எண்ணெய் தடவிட்டு மறுபடியும் உருண்டை பிடிக்கணுங்க. லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க. அப்போ தான் உருண்டை வந்து நல்லா சிக்கன் பிடிக்கும். எல்லா உருண்டையிலையும் இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் தடவிட்டு கையில் வெடிப்பு இல்லாமல் உருண்டை பிடிச்சிருங்க. ரெண்டாவது நாள் நீங்கள் எப்படி பிடிச்சி வச்சிங்கன்னா அப்புறம் வந்து உடையாதுங்க. அப்படி நல்லா சிக்கன் பிடிச்சிக்கிடும். எல்லாத்தையும் நல்லா காய போட்டு எடுத்துக்கிடணுங்க. இப்போ அடுத்தது நான் காய வச்சு எடுத்தாச்சு. நல்லா காஞ்சிருச்சுங்க. 10-15 நாள் நான் காய வச்சுட்டேன். காய வச்சு எடுத்துட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. டப்பா அந்த மாதிரி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறனாலும் வச்சுக்கிடலாம், வெளியில் வைக்கிறனாலும் வச்சுக்கிடலாம், கெட்டு போகாது உங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் வச்சுன்னா உங்களுக்கு கலர் மாறாது, அப்படியே இருக்கும். வெளியில் வச்சிங்கன்னா கொஞ்சம் கருப்பாகுங்க. நாளாக ஆக ஆக கொஞ்சம் கருப்பாகும். டேஸ்ட்டாக அப்படியே இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே ஃப்ரீசரில் வைங்க, ஒன்றும் செய்யாதுங்க. சூப்பராகிட்டு காய போட்டு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே நம்ம பொரித்து சாப்பிட்லாங்க.
சூப்பராகிட்டு வெங்காய வடகம் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இந்த மாதிரி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா காயணும். 20 நாளாவது காயணும். காஞ்சாதான் உங்களுக்கு நல்ல பக்குவமாக இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.